Welcome to Saravanan real estate. நான் உங்கள் சரவணன் பேசுகிறேனுங்க. நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற பூமி பார்த்திங்கன்னா இரண்டு ஏக்கருங்க. இரண்டு ஏக்கர் செம்மண் பூமிங்க. இங்கே பாருங்கள், நல்ல ஸ்கொயருங்க. ஒரே ஸ்கொயரு, சமசதுரமான பூமிங்க. மூணு சைடுமே தோப்புங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தடம், மண்ணு தடம், முப்பத்தி அஞ்சு அடி தடம்ங்க. ஒட்டியே மெயின் வாய்க்காலுங்க. இந்த வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா வருட வருடம் தண்ணி வர்ற வாய்க்காலுங்க. வருஷத்தில் நாலு மாதம் தண்ணி வருங்க. அருமையான வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. இங்கே பாருங்கள், அருமையான தோப்புங்க. பக்கத்துல எல்லாம் நல்லா தோப்புங்க. நல்ல செழிப்பான ஏரியா, நல்ல ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ரொம்ப பக்கத்தில் அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லைங்க. அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு புக்குளம் ஏரியாங்க. புக்குளத்துலேருந்து ரொம்ப பக்கத்துலேங்க. மெயின் ரோட்டிலிருந்து ரொம்ப ஒரு ஐநூறு மீட்டர் தான் உள்ளேங்க. அருமையான செம்மண்ணுங்க. சுற்றி வரம் பாருங்கள், நல்ல இயற்கை, நல்ல தோப்பு, அருமையான தோப்புங்க. இந்த பூமி அருமையான சமசதுரமான வாஸ்துப்படி இருக்குதுங்க. இரண்டு ஏக்கர் விற்பனைக்குங்க. இது ஏக்கர் விலை என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. பாருங்கள், நாற்பத்தி ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஏக்கர் வேணும்னாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க பூமி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, விலையை வந்து அனுசரித்து பேசிக்கலாமுங்க. வணக்கம்.